Vikravandi யில் வாக்கு சேகரிக்க வந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயாவிடம் அங்கிருந்தவர்கள் சண்டைக்கு சென்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மாட்றாங்க, தண்ணி இல்ல. இன்னும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு என்ன விட்டுட்டு போறோம்னு பாருங்க. சரி, இவங்க பிள்ளைங்க விவசாயம் செய்யலன்னா கூட விவசாயம் செஞ்சுதானம்மா சாப்பாடு போட முடியும். யாரா ஒருத்தவங்க ஒரு மூலையில செஞ்சுதான் ஆகணும் இந்த உலகத்துல. அப்ப அவங்க எப்படி செய்வாங்க? நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி சோறு கிடைக்கும்? சோறு நீர் இல்லாம ஒண்ணுமே இல்லம்மா. இன்னைக்கு வரும் இந்த காசு பணம்லாம் இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் திரும்பவும் இப்ப உங்களை உங்க நோக்கி சந்திச்சு காசு கொடுக்கறவங்க இருப்பாங்களான்னு சிந்திச்சு பாருங்க. முதல்ல அவங்க நம்ம ஊரை சேர்ந்தவங்களா, இந்த டென்ட் இருக்குமா, சேர் இருக்குமா, இவங்க எல்லாம் இருப்பாங்களான்னு பாருங்க. நாங்க எத்தனை தடவை நீங்க கைவிட்டாலும் எத்தனை தடவை நீங்க கைவிட்டாலும் சரிங்கண்ணா இந்த ஊரா இருந்துக்கோங்க. அந்த காசு கொடுக்காம அவங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கலாம்ல. அம்மா, நான் சொல்றதெல்லாம் எது தப்பு இருந்தாலும் எல்லாருமே நான் சொல்லல, சில பேரைத்தான் நான் சொன்னேன். அம்மா, காசு கொடுக்கறவங்க காசு கொடுத்துட்டு போயிருவாங்க, நாளைக்கு வரமாட்டாங்கன்னு தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், அந்த காசு வாங்கிட்டு நல்லது பண்ண சொல்லுங்களாம்மா, தண்ணி கொடுக்க சொல்லுங்களேன். எதுக்கு இந்த மாதிரி அடிமையா கிடக்கும் தான் நான் கேக்குறேன். சரிம்மா, ஒரே ஒரு விஷயம், டாஸ்மாக்க மூடி காட்டுறோமா. ஒரு பெண்ணா நான் நிக்கிறேன், ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர் நிக்கிறாங்க, அதுல மூணு பெரிய கட்சின்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரே ஒரு பெண்ணு நான் தான் நிக்கிறேன். உங்களுக்கு டாஸ்மாக மூடணும்னா இந்த பிள்ளைய தேர்ந்தெடுங்க. சத்தியமிட்டு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கறேன், நான் கையெழுத்து போட்டு தரேன். என்ன நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய பட்சத்துல இந்த vikravandi தொகுதி முழுக்க ஒரே ஒரு டாஸ்மாக் கூட இல்லாம நான் ஒழிச்சு காட்டுறேமா. எந்த எந்த வேட்பாளராவது இந்த உறுதி கொடுப்பாங்களா சொல்லுங்க? இவ்வளவு கோவப்படுறாரு இந்த அண்ணன், இவர்கிட்ட கேட்டாவது சொல்லுங்களாமா. கோபம் படக்கூடாது. நாங்க பேசுறோம்னா நாங்க இந்த ஊருன்னு தான் சொல்லுங்க. ஏன்னா நாங்க வர ஊர்ல எல்லாம் பாக்குறோமா, அந்த ஊரை சாராதவங்க பெண்கள் வந்து எங்க கிட்ட சொல்றாங்க, வேற ஆளுங்கம்மா இவங்க எல்லாம் டீ குடிச்சா காபி குடிக்கிறேன்னு கேக்குறாங்க. அதைத்தான் நாங்க சொன்னோம். ஒருவேளை நீங்க இந்த ஊர்க்காரங்கன்னா இந்த ஊர் தான் சொல்லிட்டு போங்க. நானும் இந்த ஊர்க்காரி தான். கொசப்பாளையம் இருக்குல்லம்மா, அன்னியூர் பக்கத்துல கொசப்பாளையம், திருப்பனூர் கொசப்பாளையம், அதுதான் என்னுடைய சொந்த ஊரு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.